Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியும் சேர்ந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் SWARAJ 735 FE, இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு 36 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. TN 25 Tiruvannamalai ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன டிராக்டருங்க. ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்ஜின் கியர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ரொம்பவே ஹெவியாக இருக்குதுங்க. எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கேன். முழு வீடியோ வியூ பாருங்கள். டிராக்டரோட டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயர்னாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் டயரு, பேக் டயரு எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கா, பார்த்துக்குங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.